அருணாச்சலவரற்கேற்ற அக்ஷரமணமாலை சாற்ற கருணாகர கணபதியே கரமருளி காப்பாயே.
கிட்டத்தட்ட வந்து திருடனே போலீஸ்காரன் விஷயத்துல இங்கே பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது, புரியுதுங்களா? ஒரு எண்ணத்தை கிளாஸ் லீடர் மாதிரி ஆக்கிட்டு நீ கவனிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சாதக முறையும் நம்ப முடியாது. அப்படின்னா என்ன, கம்ப்ளீட்டா அந்த மூணு ஊடகங்களும் ஒர்க் பண்ற அந்த மெயின் கர்த்தா வந்து அகந்த. அவனை வந்து ஐயான்னு அவன்கிட்ட மண்டியிட்டு நிக்கணும். எனக்கு வந்து நானா ஜெயிக்கிறதுக்கு இது கிடையாது.
ஐயா, இங்க ஒரு கேள்வி.
ம்
இந்த சரணாகதி சொல்றீங்க.
ம்
சரணாகதின்றது வந்து இப்போ இந்த உடல் பொருள் ஆவி எல்லாமே நான் சரணடைஞ்சிறேன் அப்படின்ட்டு வாயில சொல்றது அது சரணாகதிங்களா?
இல்ல இல்ல, அதான் சொன்னேன், எண்ணம் கிடையாது.
அது அது
வாயால நீங்க சொல்றதுக்கு எண்ணம் வரணும்.
ம்.
திட்டமிட்டு இது புத்தி கொடுத்தா ஐடியா, இது கிடையாது.
ஸோ அப்போ சரணாகதின்றது
அப்ப அது வந்து உள்ள டீப்பா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சரணாகதின்றது வந்து உணர வேண்டிய ஒரு விஷயம். அந்த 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 உணர்ச்சியுற்று ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு அகந்தையா பிரிபடுறான் பாத்தீங்களா, அவங்கிட்ட ஜாகிரதையா இருக்கணும். அவனை வந்து நீங்க உள்ளாலேயே ஐயா நீ நான் இல்லப்பா, தயவு செஞ்சு வந்து நீ இருந்தா இருந்துக்கோ. ஏன்னா அவனை நீங்க கண்டிச்சீங்கன்னா அவன் திமிருவான், உங்களை ஒழிச்சிட்டு தான் மறு வேலை பார்ப்பான். அதனால அவன்கிட்ட வந்து தள்ளவும் முடியாது, கொல்லவும் முடியாது. அந்த இடத்துல வந்து நீங்க நிக்கணும். அந்த நிக்கிறதுக்கு கூட அந்த அங்க எங்கேருந்து வந்ததோ அந்த ஆன்ம பொருள் தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். அதுக்கு தான் வந்து மூணு சொல்றாங்க. ஒண்ணு என்ன பண்ணணும், ஆன்ம பொருள் ஹெல்ப் பண்ணும், அது அனுகிரகமா ஹெல்ப் பண்ணும். இன்னொன்னு வந்து தெய்வம், எதிரிட்ட தெய்வம், அதுகிட்ட கோவில்ல போய் உட்காந்துட்டு, ஐயா என் புத்தியை கொஞ்சம் நீ அடக்கி வையி, என்னுடைய பயங்கள் எல்லாம் போக்கு, என்னை காப்பாத்து அப்படின்னு அதையும் வந்து இந்த புத்தியே தான் கேக்குது. அதுக்கே வந்து சந்தேகமா தான் கேக்குது. யாரும் உண்மையா வணங்கிட முடியாது. ஏன்னா அது என்ன பண்ணும்னு அந்த புத்திக்கு தெரியும். அங்க இருக்கிற விக்கிரகம் பண்ணாதியா, ஆனாலும் கேட்டு வைப்பையான்னு சமுதாயத்துக்கோசரம் அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கே தவிர உண்மையா பண்ணல. அதனால இங்க தெய்வமும் பண்ண முடியாது. மூணாவது இருக்கிறது குரு தான். குரு வந்து பேசி கொடுக்குறாருல்ல, தெய்வமும் பேசல, ஆன்ம பொருளும் அனுகிரகிக்கல. இப்ப மூணாவது சாய்ஸ் யாரு? மூணு ஒண்ணுதான். வெளியில வடிவம் எடுத்து இருக்கிறவருடைய சந்நிதி என்ன பண்ணுது? அந்த அளவுக்கு துல்லியமா வந்து என்ன பண்ணணும், மண்டியிடணும்ன்றதான் ஒரே ப்ராசஸ். மண்டியிட்டு அங்க எங்க மண்டிடணும்? அந்த அந்த திமிரு கொண்டு அந்த புத்தி அப்படி எழுந்துக்குது இல்லைங்களா? அந்த பாவமா, அந்த பயமா, அந்த நிர்பந்தமா. ஏன் நிர்பந்தம் வருது? நிர்பந்தத்துக்கு பாவம் கொண்டு உணர்ச்சி கொண்டு அந்த கதாபாத்திரம் மாட்டிக்கிட்டு இருக்கு. அது எங்க வேடிகால் பண்ணுவோம்? அங்கேயே தான், உள்ளதானே, உன்னையே தானே குடையும். சோ எல்லாருக்குமே ஒரே வழிதான். என்ன வழி? போன வழியை திரும்புறது. உற்பத்தி ஆற இடத்துலயே வந்து ஐயா என்ன உன்னை சமாளிக்கிறதுக்கு என்னால முடியாது, இருந்துட்டு என்னை அடிச்சுட்டு போ அப்படின்னு ஒண்ணு பொறுத்துக்கிறது. அந்த பொறுத்துக்கிறத பார்த்தும் ஆன்ம பொருள் வந்து செம்மையா ஹெல்ப் பண்ணும். அது வேண்டியதே அது என்ன தெரியுமா? அதோட வீச்சு குறையிற வரைக்கும் ஆன்ம பொருளும் வந்து ஒன்றும் பண்ண முடியல. மறைச்சிக்கிறவன் வந்து ஆன்ம பொருள் மறைக்கல, நாம தான் மறைச்சுக்கிறோம். நம்மளுடைய பயம் கொண்ட வீரியங்கள் தான் நம்மை மறைக்கின்றது, அகம்பாவமாக எழுந்து. இந்த பெரிய பிரம்மாண்டமான ஸ்ட்ரக்சர் எதுல நிக்குது? பயம் கொண்டு எழுந்த பழைய வீரியங்கள் தொடர்ந்து அகந்தையாக, உணர்ச்சிகளாக, உணர்ச்சி மயமான எண்ணங்களாக, நிர்பந்தங்களாக கால தேசத்துல ஐயோ எல்லாருக்கும் பாருங்க, எல்லாத்துக்கும் முன்னாடி டெத் ஃபியர், எல்லாத்துக்கும் நுணுக்கமா சின்ன லெவல்ல டெத் ஃபியர், ஒரு குழந்தைக்கும் டெத் ஃபியர். அது பிரம்மாண்டமான பிரச்சனை என்ன? ஹோம்ஒர்க் தான். எல்கேஜியோட ஹோம்ஒர்க்கு அதுக்கு பயங்கரமான தலைவிடிக்கிற பயம். கரெக்டா? எல்லாரும் ரிலேட்டிவா தான் நம்ம பயப்படுறோம். அதே மாதிரி டாப் மோஸ்ட் பணக்காரனுக்கு என்ன பயம்? திடீர்னு பெரிய கிராஷ் வந்ததுன்னா, மார்க்கெட் சரிஞ்சதுன்னா, அவர் வந்து 10 கோடி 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 லட்சங்கள், அவ்வளவு பெரிய பணக்காரர், ட்ரில்லியன் ட்ரில்லியன் பணக்காரர் வச்சுங்க. எல்லா ஸ்டாக் மார்க்கெட்லயும் திடீர்னு ஒரு கிராஷ் வந்ததுன்னா அவ்வளவுதானே, இருந்த இடத்துல லாஸ் தானே. எப்படி நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஒரே நாள்ல வந்து இருந்த இடத்துல 500 ரூபா 1000 ரூபா அப்படியே இருந்த இடத்துல வேஸ்ட் இல்ல, பேப்பர் ஆயிப்போச்சு இல்ல, திடீர்னு அனௌன்ஸ் பண்ணி. அதை போல என்ன நடந்தது அந்த பயம் அவருக்கு இருக்கும்ல. ஸோ இங்க வந்து தனிமை அப்படின்னாலே தனிமை வந்து என்ன பண்ணும், பயத்தினால தனிமையாவதா, திருப்பி தனிமை வந்து பயத்தை இன்னும் ஜாஸ்தி கொடுக்கும், திருப்பி இன்னும் நிறைய தனிமை உண்டாகும். இது பேர் தான், இது பேர் தான் விஷய சர்க்கிள், இது பேர் தான் பிறவி. இதை வந்து அஞ்சறிவு வரைக்கும் நேரடியாக காமிச்சிட்டு இருக்கு தத்ரூபமா. பயம்ன்றது அவைகளுடைய வாழ்க்கைகள், போராட்டம் தான் வாழ்க்கை. கரெக்டா? நம்மளுக்கு தான் இயற்கையில ஆஹா என்னமா பறந்துகிட்டு இருக்கு அப்படி இப்படி எல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அங்க வந்து பயம், அங்க கழிப்பு இல்லை. அதனாலதான் புத்தர் என்ன சொல்லிட்டார், கம்ப்ளீட்டா தோன்றி எழுந்து வாழும் தோற்றமயமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உயிரினமாக வாழ்ந்துட்டு இருக்கும் இந்த வாழ்க்கை வந்து துக்ககரமானது. ஏன்னா அது வந்து எதிலிருந்து படைக்கப்பட்டது? பயத்திலிருந்து படைக்கப்பட்டது. சகலத்துக்கும் பயத்திலிருந்து படைக்கப்பட்டதுங்க. இதுல வேதத்துல எல்லாம் என்ன சொல்றாங்க, அந்த சூரியன் அந்த ஆன்ம பொருளுக்கு அடங்கி சுழண்டுகிட்டு இருக்கு. நட்சத்திரங்கள் அப்படியே நட்சத்திரங்களா இருக்கிறது ஆன்ம பொருளுடைய கட்டுப்பாட்டுக்கு அடங்கிட்டு இருக்கு. ஆன்ம பொருள்லாம் அப்படி கட்டுப்படுத்தல. ஆனாலும் அவங்க ஒரு ஒரு ஓமானம் மாதிரி சொல்றாங்க. என்ன அர்த்தம்னா, அதுல வந்து எல்லா உற்பத்தியான எல்லா அணுத்துகள்ல இருந்து எல்லாமுமே வந்து பயம். அதான் சொன்னேன்ல, அணுக்குள்ள இருக்கிற புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான், நியூக்ளியஸ் வந்து ஏன் இருக்கணும், ஏன் புவியீர்ப்பு விசை இருக்கணும், ஏன் இன்னொரு இதுக்கு வந்து புவியீர்ப்பு விசை இல்லாம இருக்கணும்? இந்த ஸ்பேஸ்ன்றது என்னது? இது பெக்யூலியரா இருக்கு, இது என்னது இது? ஆனா அறிவு இருக்கு இல்லையா? அதுல சுழலுகின்ற கோள்களும் அதுல இருக்கிற நட்சத்திரங்களும் எல்லாம் சென்சிபிளா இருக்கா இல்லையா? நம்மளோட அறிவுக்கே சென்சிபிளா இருக்கா இல்லையா? இங்கேயும் ஒரு தப்பு நடக்கலையே. அப்படின்னா என்ன? பிரம்மாண்டமே அறிவுமயமானது. ஆனா ஏன் வந்து தோற்றமா வரணும்? ஏன்னா அதனுடைய சக்தி வந்து அளப்பரியது. ஒரு பாட்டை கூட பார்த்துட்டு இருந்தோம். அந்த பாட்டுல வந்து இந்த அருணாச்சல அஷ்டகத்தை நான் கோட் பண்ணேன். தானறிந்தேன் தனையறிந்தேன் தலைவன் தாழ் சரணடைந்தே அப்படின்னு வரும் அந்த பாட்டு முதல் லைனு. அந்த பாட்டுக்கு நான் வந்து அருணாச்சல அஷ்டகத்துல ஒரு பாட்டு இதை இது பண்ணேன். அதுல வந்து பகவான் என்ன சொல்றாருன்னா, உண்டு ஒரு பொருள் அறி ஒளி உளமே நீ, ஒளி உளமே நீ உளது உனில் அலதிலா அதிசய சக்தின்றார். அதாவது ஒளி, அதாவது ஒரு ஒளி பொருள் உண்டு. அதுதான் ஸ்டேட்மெண்ட், ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்.
ஒரு ஒளிப்பொருள் உண்டு. அது வந்து இந்த வெளிச்சம் கிடையாது, சூரிய வெளிச்சம் கிடையாது, இல்லாட்டி சீரியல் பல்பு வெளிச்சம் கிடையாது, இல்லாட்டி பேட்டரியினோட மொபைல்ல இருக்கிற லோயஸ்ட் வோல்டேஜ் கடைசி சார்ஜ் 1% சார்ஜில் இருக்கும்போது அதுல வர வீரியம் கிடையாது. அந்த மாதிரி இல்லாமல் சாஸ்வதமாக அறிவே ஒளியா இருக்கு. அதனுடைய அளப்பரிய சக்தி கொண்டதுதான் மனம். அது உன்னுடைய மனம் இல்லைன்றார். உண்டு ஒரு பொருளறி அப்படின்னு மனத்துக்கு உபதேசம் பண்றாரு. மனமே, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, விசாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் வந்து எல்லா மனங்களுக்கும் சொல்றாரு. இந்த பிரம்மாண்டமே அந்த மனமா சக்திகளா வருது. ஆனா அந்த மனமே நீ தெரிஞ்சுக்கோ, இது வந்து உன்னுடைய சக்தி வந்து ஒரு தூசுக்கும் கேவலமானது, உனக்கு உண்மையான சக்தி கிடையாது. அந்த ஒளிப்பொருளுடைய பிரம்மாண்டமான சக்தியில சும்மா நிழல், நிழல் ஒரிஜினல் கூட கிடையாது. பொறுமா, ஒரிஜினலே கிடையாது. இங்க இங்க எப்பேற்பட்ட சக்தியும் அது புவியீர்ப்பு வசையா இருக்கட்டும், இதுவா இருக்கும், எல்லாம் போயிடுது இல்ல ஆழ்ந்த உறக்கத்துல. அப்படின்னா அது எப்பேற்பட்ட சக்தியா இருக்கும் ஆழ்ந்த உறக்கம்? புரியுதுங்களா? சக்தியினுடைய பொட்டன்ஷியல் பாயிண்டா இருக்கும்ல, இது கைனடிக் பாயிண்ட், மூவிங் பாயிண்ட், வேகம் எடுத்து வெளில வருது, விரியுது. உங்க மனத்துல உங்க உணர்ச்சிகள் விரியுது, அவருடைய மனத்துல அவருடைய உணர்ச்சிகள், என்னோட மனத்துல என்னுடைய பாவங்கள் உணர்ச்சிகள் எல்லாம் அப்படியே வந்துகிட்டே இருக்கு. அப்படி வந்துட்டு இருக்கிற இவைகள் எல்லாம் வந்து மனமே ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ, நீ பெரிய ஆள் இல்ல, அவன் தான் பெரிய ஆளு. <laughs> அப்சல்யூட் லார்டு அவன் தான். அவனை நீ சரணடைஞ்சேன்னா உனக்கு வழி உண்டு. அப்படின்னா நீங்க சரணடைகிறதுக்கு என்ன உடம்பால நமஸ்காரம் பண்றதா, வெளியில திருத்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறதா, இல்லாட்டி புஸ்தகங்களா எடுத்து படிச்சிட்டு இருக்குதா? இல்ல, இந்த எங்க வந்து உற்பத்தி ஆகுதோ அந்த உற்பத்தி ஆகிற இடத்துலயே அது கிட்ட வந்து நம்ம நேரடியா சொல்றதே சரணடைகிறது. என்ன சொல்றது? ஐயா நீ ரொம்ப பெரிய ஆள் மாதிரி காமிச்சுன்னு வந்துட்ட, எல்லாருக்கிட்டையும் காமிச்சுன்னு வந்துருச்சு. இது நாள் வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது இல்ல, எல்லாரும் என்ன நினைச்சுட்டு இருக்கோம்? கேளுங்க.
இந்த ஒரு கேள்வி. அந்த சரணடை அது சொல்லுது பாருங்க, அதுவும் மனம்தானே ஐயா?
முதல்ல மனம், அது வந்து குருவாக்குனால வந்து உபதேசத்தினால வந்த மனம்.
ம்.
இப்ப சொல்லி கொடுக்கப்பட்டு நம்ம காமிக்கிறோம், புரியுதுங்களா?
ம்.
அம்மா சொல்லி கொடுக்குறாள், அது பார் அவங்க தான் உங்களோட டீச்சர், ஃபர்ஸ்ட் வந்து குட் மார்னிங் டீச்சர் சொல்லு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதை போல வந்து குரு வந்து சுட்டி காட்டுறாரு, நேரடியா சுட்டி காட்டுறாரு. இந்த பாரு உன் புத்தியில எழுந்துக்கிறது பத்தியா, அது பெரிய ஆளு, ஆனா நீ வந்து அதையும் உன் மனமா நினைச்சுக்காத, சரிங்களா அப்படின்னு இப்ப சொல்றது உங்களுக்கு சொல்லப்படுகிறது. இது மனம் கிடையாது. ஏன்னா அந்த தகுதிக்கு வந்ததுனாலதான் நீங்க இந்த கேள்வியை கேட்கறீங்க. அந்த தகுதிக்கு வந்த பிறகுதான் இந்த உபதேசமும் வெளில வருது, புரியுதுங்களா? ஒண்ணுத்துக்கு ஒண்ணு கரெக்டா மேட்ச் ஆகும், இல்லாட்டி இது சொல்ல முடியாது. அதனாலதான் இந்த கேள்வி கேட்கறீங்க. என்ன கேட்கறீங்க? இப்ப வந்து இந்த மாதிரி நினைக்க சொல்றீங்களே, இது மனமா ஆன்ம பொருளா அப்படின்னு கேக்குறீங்க. இல்ல, இது ஆன்ம பொருள்.
ஆன்ம பொருள். இங்கதான் வந்து நம்பிக்கைன்றது வரணும், குரு உபதேசம்ன்றது வேணும். குரு உபதேசம்ன்றது ஓயாம இருக்கணும், ஓயாம இருக்கணும், கடைசி பிரெத்து வரைக்கும் இருந்து ஆகணும். சோ இப்ப இந்த பார்வை சொல்லிக்கிட்டு கொடுத்த பிறகு நீங்க என்ன பண்றீங்க? உன்னை என்னால ஹேண்டில் பண்ண முடியாது, ஆனா நீ வந்து நிழல், எனக்கு வந்து அவன் மேலதான் நம்பிக்கை. புரியுதுங்களா? எது உனக்கு உனக்கு அடிப்படையா ஆதாரமா தூக்கம் மாதிரி இருக்கானே அவனை தான் நான் சதா நம்புவேன், அதனால நான் வந்து உன்னுடைய மல்லு கட்ட முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பணியிறது, பொய்க்கே பணியிறது. முதல்ல பொய்க்கே பணியுங்க, அப்புறம் பொய் வந்து என்ன பண்ணும்? ஐயோ மல்லு கட்டினா தான் சண்டை போடும். அது நீங்க மனத்தை வச்சு நான் பண்ணி காமிக்கிறேன் பாரு தியானத்தை, நான் வந்து ஜெயிச்சு காமிக்கிறேன் பாரு இந்த உலகத்தை அப்படின்றதுதான் இங்க வந்து அகந்தையை பெருக்கிறது, பிரியறது. நீங்க மனத்தை எண்ணம் மூலமா திட்டம் போட்டீங்கன்னாலும் பிரியறீங்க. உணர்ச்சிகளை வந்து நுட்பமா வந்து பார்த்து சரி இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படி ஹேண்டில் பண்ணலாம்னு இன்னும் பிரியறீங்க, அகந்தை ஆறீங்க. எல்லாத்துக்கும் பயம் காரணம். திருப்பி அவைகள் பயத்தை தான் உற்பத்தி பண்ணும். திருப்பி நிறைய அகந்தைகளா மாறும், நிறைய எண்ணங்களா மாறும், அப்புறம் சதுராட்டம் ஆயிடும். இது கிடையாது. அதனாலதான் ஒவ்வொரு உள்ள வந்து காத்தால உட்கார்ற ஒரு மணி நேரமும் ராத்திரி படுத்துக்க போற ஒரு மணி நேரம், படுத்துக்கிறதுக்கு முன்னாடியும் அந்த ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம்ன்றது வந்து அப்சல்யூட் இல்ல. அங்க மல்யுத்தத்துக்கே நீங்க போல, பாக்ஸிங் மேடைக்கு நீங்க ஏறல. முதல்லயே வந்து நமஸ்காரம் பண்ணிட்டுக்கிட்டே உட்காருவீங்க உள்ள, புரியுதுங்களா? உள்ள இருக்கிறதெல்லாம் பொய் சக்திகள், அதனுடைய நிழல். என்ன சொல்றாரு? ஒளி பொருள் உண்டு, பொய்யான மனமே, நீ வந்து பெரிய ஆள் மாதிரி நினைச்சுட்டு இருக்க, உன்னை வேற எப்படியுமே அடக்க முடியாது அப்படின்னு அவர் உபதேசம் பண்றாரு. தீவிர வேட்கை கொண்ட சாதகர்களுக்கு அவர் செய்கின்ற உபதேசம் தான் இந்த பாட்டு. இது ஒளிப்பொருள் உண்டு, பேரறிவு பொருள் உண்டு, அது அப்படியே இருந்திருக்கு. இப்ப ஏன் நம்ம அல்லாடணும்? விழித்த பிறகு ஏன் இப்படி? எல்லாருமே உணர்ச்சிகள், எல்லாருமே எண்ணக்கூட்டங்கள், எல்லாமே பாவங்கள். சோ உள்ளு எல்லாமே பச்சை நிழலாட்டங்கள். நிழலுக்கு உண்மை இல்லையே. ஒரு பொருள் பொய்னா என்னங்க அர்த்தம்? எதனாலேயே வந்திருக்கு. என்ன எங்க என்ன காரணம்? பயம். பயம்னால பிரிஞ்சிருக்கும். நேற்றுக்கு ராத்திரி வந்து படுக்கும் போதே வந்து காத்தால வந்து ஃபங்க்ஷனை வீட்டுல, சரி நம்ம 4 மணிக்கு எழுந்தாதான் முடியும். ஸோ அந்த பயத்தை விதைச்சிட்டோம். அப்புறம் ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கணும். அப்புறம் ஃபங்க்ஷன்ல எல்லாம் இமேஜஸ் இருக்கு நம்மளுக்கு, எல்லாம் உள்ளுக்குள்ள பாவங்கள்ல இருக்கு, உணர்ச்சிகள்ல இருக்கு, எண்ணங்கள்ல இருக்கு, எல்லாத்துலயும் இமேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நாளைக்கு நல்லபடியா முடிச்சுட்டு ஆசுவாசமா இருக்கிற அளவுக்கு எல்லாரும் கைதட்டி புகழ்ந்து போற அளவுக்கு இமேஜா வளர்த்து வச்சிருப்போம்.
எல்லாம் பிரிஞ்சது தானே, பிரிஞ்சதுக்கெல்லாம் காரணம் பயம் தானே. அந்த பிரிவுனால வந்து பயத்தை போக்குற மாதிரி நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணுவோம், நல்லா பர்ஃபெக்டா பண்ணிட்டோம்னா பயம் போயிடும்னு நினைச்சுப்போம். ஆனா பயம் மூட்டையா இருக்கும். பொறுமா நல்லபடியா முடிச்சாலும் பயம், தக்க வைக்கிற போராட்டம் பயமாயிடும். புரியுதா? அடுத்தது அன்னைக்கு பண்ண மாதிரி இன்னைக்கு பண்ணணும் அப்படின்றது மாதிரி போயிடும். சாம்பிள் சாம்பிளா எல்லாம் போயிட்டே இருக்கும். அதனாலதான் இங்க வந்து எல்லாமே உள்ள இருக்கிறவங்க அத்தனை பேரும் போக்கிறீர்களுங்க. சாஃப்ட்வேர் பூரா பதிவுகள் இல்லாதவைகள். நீங்க கொடுத்த பயவீரியம் தான் அங்க நான் அகந்தையா அது பிரிய போகுது. பிரிவு வந்து இன்னும் பயத்தை ஜாஸ்தி பண்ண போகுது, இன்னும் அகந்தையை பெருக்க போகுது, உணர்ச்சிகளை பெருக்க போகுது, அப்புறம் எண்ணங்களை பெருக்க போகுது. அதனால எல்லார்கிட்டையும் மண்டியிட்டு தான் இந்த காத்தால 1 மணி நேரம் உட்காரணும், நைட் 1 மணி நேரம் உட்காரணும். தியானம்னு கூட சொல்லக்கூடாது, ஆன்ம ஞானம் அடைய போறேன்னு கூட சொல்லக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது, என்ன பண்ண போறேன்னே கொடுக்கக்கூடாது. ஏன்னா எல்லாரும் திருடர்கள். இது நாள் வரைக்கும் இவங்க தான் நானா இருந்தோம். கரெக்டா? எல்லாரும் நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம், இவங்களோட தான் ஜோடி கட்டி புரண்டுட்டோம். அதனால லேசில விட்டுட்டு போக மாட்டாங்க. அதுவும் இவன் போக போறான்னு தெரிஞ்சுதானா இன்னும் உஷாராயிடுவாங்க. அதனாலதான் வந்து எதுவுமே அறிவிக்க கூடாது, கேஷுவலாவே நடக்கணும். சத்சங்கம் கேட்கறதும் கேஷுவலா நடக்கணும், சாதக முறைகளும் ரொம்ப கேஷுவலா போயிட்டே இருக்கணும். எப்படி உருமாறினோன்னே தெரியக்கூடாது. புரியுதுங்களா? அப்புறமா தான் நம்மளுக்கு தெரியும் எப்படி இருந்தோம்ப்பா, எதுக்கெல்லாம் பயந்தோண்டா. இது கூட வந்து அந்த பயங்கள்ல வந்து காலம் தேசம்லாம் வேற இருக்கு. அதனாலதான் எல்லாம் ரெக்கார்டிங். புரியுதுங்களா? எல்லாமே ரெக்கார்டிங், எல்லாம் வந்து பயோவா ரெக்கார்ட் ஆகுது. உயிரா உண்மையான உண்மை உயிர் உணர்ச்சி போல ரெக்கார்ட் ஆகுது. உங்களுக்கு வந்து தெரியும், நீங்க பாத்ரூமுக்குள்ள நுழையும் போது ஒரு பல்லி சுறுசுறுசுன்னு ஓடி போய் மறைஞ்சுக்கும். அதோட பயத்துக்கு நீங்க காரணமா? நீங்க அதை சட்டை கூட பண்ணல, போனது கூட தெரியாது. ஆனா பயம் இருக்கா இல்லையா? அந்த மாதிரிதான் நம்மளும் வச்சுட்டு இருக்கோம். நம்ம என்ன கூட்டங்களை சுறுசுறுசுன்னு ஓடுறோம், உணர்ச்சிகளை எப்படி சுறுசுறுசுன்னு ஓடுறோம், பல்லி கற்பாம்பூச்சி மாதிரி நம்ம உள்ள ஓடிக்கிட்டு இருக்கோம். பட் ஃபார் இது வந்து குரு சந்நிதி தான் விளக்கம், வேற வழியே கிடையாது. ஃபர்ஸ்ட் என்ன, உங்களுக்குள்ளேயே மண்டியிடுங்கள், தஞ்சம் போகுங்கள், சரணாகதி அடையுங்கள். எனக்கு வந்து இங்க வந்து ஃபாரும் கிடையாது, அகேன்ஸ்டும் கிடையாதுப்பா, வெறுமை உட்காரம்பா, நான் ஒன்னும் சாதிக்க விரும்பல, இங்க உட்கார்ந்து நான் ஒன்னும் சாதிக்க விரும்பல அப்படின்னு இருந்தீங்க வச்சுங்களேன், உங்க கிட்ட பொய் எல்லாம் விழும் பொழுது உங்களுக்கு தெரியாது, அற்புதங்கள் நிகழும். நீங்க அடி எடுத்து அந்த உலகத்துக்கு அப்படி போகும்போது உடனே சினிமாட்டிக்கா நினைக்காதீங்க. இந்த சினிமா எல்லாம் அப்படி காரை திறந்து ஹீரோ அப்படி காலை ஷூ அப்படி வைக்கிறாரு தெரியுமா, உடனே இந்த மாதிரி 1 hour பண்ணிட்டு அப்படி வெளில அப்படி எடுத்து ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஆபீஸ் போறது அப்படி காலை வைக்கும்போது சும்மா பாருங்க என்ன அப்படின்னு உலகத்தை, அது கிடையாது. புரியுதுங்களா? உள்ளுக்குள்ள நடக்கிற உண்மையான சத்தியமான ஹீரோயிக் வார் இதுதான். புரியுதுங்களா? ஹீரோயிக் வார். அதனால அது அது வந்து அது நடத்துறத வந்து அனுபவிக்கணும். நான் சொல்லி நீங்க கேட்கறது முக்கியம் இல்லை. சரிங்களா? வேற என்ன அடுத்த கேள்விகள்?
அந்த உள் பார்வை கொஞ்சம் டீப்பா விவரிக்கிறீங்களா?
ம் ம்
ஏன்னா அது என்ன ஆகுதுன்னா, நம்ம அந்த உள் பார்வையை நம்ம கூர்ந்து கவனிச்சுட்டே வரும்போது சில வீரியமான எண்ணங்கள் வரும்போது அதில் மாட்டிக்க வேண்டியதாக இருக்குது.
ம்
அடுத்து மறுபடியும் அதுல இருந்து விடுபட்டு மறுபடியும் அந்த கூர்மையான பார்வையை செலுத்த முடியலங்க.
ம் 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 ம்
பழைய மாதிரி அந்த நம்மளுடைய எண்ணங்கள் அடிச்சு போயிட்டே இருக்குது.
அடிச்சுட்டு போகுது. ஆமா.
அப்புறம் ஒரு கொஞ்சம் டைம் ஆனால் ஒரு 2 ஹவர் ஒரு 3 ஹவர் கழிச்சு அந்த ஞாபகம் வருது. ஆஹா, நம்ம ட்ராக் மாதிரி வந்துட்டோமே, பார்வையை விட்டுட்டோமே நம்ம அப்படின்னு அந்த மாதிரி தோணுது.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி இல்லாம இந்த பார்வையானது சதாகாலமும் அங்கே வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஐயா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இதுக்கு வந்து ரொம்ப எளிமையான வழி சொல்லட்டுமா? ரொம்ப எளிமை, இதை விட எளிமை ஒண்ணுமே இருக்காது. பாட்டுகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாமுமே நுட்பமான வழிமுறைகள். அந்த பாட்டாவே, அந்த பாட்டு சொல்ற ஸ்பிரிட்டாவே மாறிடுங்க. பாட்டு ஈஸியா போயிடும்ல. சத்சங்கத்தை ஞாபகம் வச்சுக்க முடியாது. அப்புறம் சத்சங்கத்துல வந்து எல்லா பாயிண்ட்ஸுமே பவர்ஃபுல்லா இருக்கும். எதை பிடிச்சிக்கிறது அப்புறம் மெமரைஸ் பண்ண முடியாது. இல்லாட்டி எப்ப பாரு பிளக்இன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இப்போ வந்து பாட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கு. அந்த பாட்டுக்களை நல்லா வந்து அந்த ஸ்ருதியோட சினிமா பாட்டு எப்படி போகுது அதே மாதிரி போங்க. அது வந்து அதாவது குரு சதா இருக்கிற மாதிரி, குரு வந்து உங்க கூடயே வாழ்ந்துகிட்டு இருக்க மாதிரி, ஆன்ம குருவாவே அது உள்ள இருக்கும். அதனால பாட்டுக்களை கேளுங்க. சினிமா பாட்டு மெட்டுலையும் போட்டிருக்கோம், அப்புறம் சொந்த மெட்டுகள்லையும் போட்டிருக்கோம். வரிகள் ஒண்ணு ஒண்ணு ஆக்சுவலா நான் என்ன புகழ்ந்துக்கிறேன்னு சொல்லக்கூடாது, இந்த உலகம் பார்க்காதது, வார்த்தைகள் உலகம் பார்க்காதது. ஏன்னா இந்த ஞானம் வந்து உலகத்துல கிடையாது. ஏன்னா நாமே ஞானமா இருந்து கொண்டு நம்ம புஸ்தகங்கள்ல தேட முடியாது. எங்கெங்கேயும் ஆசிரமங்கள்ல, பில்டிங்ல, உலகத்துல, இயற்கையில, அதுல இதுல, அதெல்லாம் பெரிய சுத்து ரூட்டு. அதனால வந்து நேரடியா நீங்க என்ன பண்ணுங்க, அந்த மெட்டை உள்ள போட்டுக்குங்க. அப்புறம் வந்து குத்திட்டு நிற்கும் பார்வை. ஸ்லிப் ஆகும். ஸ்லிப் ஆச்சுன்னா கூட உங்களை மன்னிச்சிருங்க. நம்மளுக்கெல்லாம் என்னன்னா அந்த புத்தி வழியா போட்டி மனப்பான்மையிலேயே நம்ம வெளியில வந்து எப்ப பாரு போட்டி, எல்லாத்துக்கும் போட்டி, எல்லாத்துக்கும் கிளாஸ் ரூம்ல இருந்து படிக்கிற விதத்துல இருந்து 1ஆம் கிளாஸ் எல்கேஜில இருந்து போட்டியா இல்லையா? சின்ன குழந்தைங்க பாடினா கூட அங்க கூட ஒரு போட்டி, புரியுதா? அதுங்க டான்ஸ் ஆடினா அங்க ஒரு போட்டி. எல்லாத்தையும் போட்டியாக்கி 4 குழந்தைய அழ வைக்கிறது, ஒரே ஒரு குழந்தைய சிரிக்க வைக்கிறது, உலகத்திலேயே எல்லா குழந்தைகளையும் அழ வைக்கிறது, அங்கங்க காம்ப்ளெக்ஸ் எல்லாம் உருவாக்கிட்டு இருக்கு. இது புத்தி கொண்ட வாழ்க்கை. இந்த புத்தி கொண்ட வாழ்க்கை வந்து உலகத்துக்கே சிறை கொண்டு போய் சேர்க்காது. இங்கே வந்து அப்படியே இது ஆன்ம ஞான வாழ்க்கை. ஆன்ம ஞான வாழ்க்கைன்றது என்ன? தான் என்ற அந்த மெய்ப்பொருளை நம்புறது, அந்த புத்தியை வந்து வெளிச்செல்லுதல குறைக்கிறது. அதனாலதான் நான் என்ன சொல்றேன், 12 வயசுல இருந்து கிளாஸ் எல்லாம் ஆரம்பிக்கப்படணும். மெய்ஞானத்தை பத்தி உள்ள வந்து எப்படி வந்து சாஃப்ட்வேர் எல்லாம் கத்துக் கொடுக்குறாங்கல்ல, சாஃப்ட்வேர் வந்து கத்துக் கொடுக்க முடியாத ஒரு விஷயமா இருந்தது இல்ல. வெறும் மோர்ஸ் கருவியில கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இது, அதாவது கப்பல்ல போகும் பொழுது கப்பல்ல இருந்து கரைக்கு வந்து செய்தி அனுப்புறதுக்கோசரம் அந்த டிக் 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 டிக்னு அடிச்சு அப்படி கொடுத்த கப்பல் மாலுமிகளுக்கும் கரைக்கும் நடந்த அந்த டிரான்சாக்சன்ஸ் இன்னைக்கு வந்து உலகம் பூரா ஒரு ரூபாய் டிரான்ஸ்பர் ஆனாலும் சரி, கோடிக்கணக்கான ரூபாய் டிரான்ஸ்பர் ஆனாலும் சரி, மீடியால அத்தனை செய்திகளும் சரி, வீடியோவும் சரி, ஆடியோவும் சரி, நம்ம மொபைல் போன்ல உலகமே இருக்கா இல்லையா? அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குல்ல. இவ்வளவு தூரம் வந்த இந்த மனசுக்கு மெய்ஞானம் வந்து சும்மா ஒன்னும் கிடையாது. ஈஸியா 12 வயசு பையனுக்கு சொல்லி கொடுத்துடலாம். பார்க்க ஆரம்பிச்சிட்டான்னா அவன் உணர்ச்சி வந்து என்னைக்குமே அவனுக்கு கோவம் வரதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். நம்மளுக்கு கோவம் வருது, இப்ப தப்பு பண்ணுவானா? கோவம் வருதுன்னு தெரிஞ்சா நீங்க தப்பே பண்ண முடியாதுங்க. சலிக்க போறீங்கன்னு தெரிஞ்சா உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க எதுவுமே பண்ண முடியாதுங்க. அங்க உள்ளதான் சத்தியம் இருக்குங்க. அதை வந்து இது நாள் வரைக்கும் மனசாட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, கான்சியன்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அது கான்சியன்ஸ் இல்ல, மெய்ப்பொருளே. ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிற மெய்ப்பொருள் இங்க பிரபஞ்சம் பூரா அது அதனுடைய சக்தி தான் வந்து மனமா வெளில வந்துகிட்டு இருக்கு. அதை தான் நான் இப்ப விழிப்படைய வைக்கிறேன். அதை வந்து 12 வயசுல இருந்து பண்ணிட்டா குத்தமே இருக்காது. விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் போட்டி ஃபர்ஸ்ட் இருக்காது. டேலண்ட்னா வந்து புத்திக்கு அந்த பக்கம் இறைவனை பார்க்கும் பொழுது வர டேலண்ட் தாங்க அன்பு சுரூபமா இருக்கிற டேலண்ட்ஸ். எல்லா கலைகளும் அந்த சைடு இருந்து வரணுங்க. இந்த சைடுல இருந்து வந்து எனக்கு இந்த அவார்டு கிடைக்குமா, உனக்கு அந்த அவார்டு கிடைச்சதுன்னு பராமப்படுறது, இது எல்லாமுமே இந்த புத்தி கெட்டத்தனங்க. இதை வந்து இந்த உலகம் வந்து வளர்க்குது, அதுவே கிடையாது. அதனால வந்து இங்க வந்து என்ன பண்ணுங்க, 12 வயசு பசங்களுக்கு கூட அந்த ஆன்ம ஞானத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்ப நீங்க கேட்கிற இப்ப பண்பாடு இப்ப நீங்க அனுபவிக்கிறீங்கன்னா இந்த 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 சும்மா இரு சொல்லறை நீங்க அனுபவிக்கிறீங்கன்னா கண்டிப்பா அனுபவிக்கிறவனுக்கு அதை வழங்க தெரியும். கரெக்டா? நீங்க கேள்வி கேட்கிற அதிகாரம் எப்படி வந்தது உங்களுக்கு? சொல்றீங்கல்ல, நழுவி போயிடுது. ஒரு 2 மணி நேரம் நழுவி போனதே தெரியாம, அந்த பார்வை நழுவி போனதே தெரியாம மனமா ஆடிட்டேன், பேயாட்டம் ஆடிட்டேன். கரெக்டா? இந்த காமெடி வடிவேலு காமெடி மாதிரி 6 மணிக்கு மேல வண்டி அப்படியே போட்டது படுபடி நிறுத்து, வண்டி ஓடாது அப்படின்னு இறங்குறானா இல்லையா? உடனே சாயந்தரம் தண்ணி அடிக்க போறானா இல்லையா? அந்த மாதிரி அந்த 2 மணி நேரம் எங்க போச்சு எது போச்சுன்னு தெரியல. அதுக்கு வந்து குழந்தைகளுக்கு அப்படி ஆரம்பிக்கணும். நமக்கு என்ன பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, ஒரு நாளே 18 மணி நேரம் நீங்க விழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. 18 மணி நேரத்துல 16 மணி நேரம் மறந்து கிடந்தா கூட பரவாயில்ல, இப்படிதான் ஆரம்பிக்கும். ஆனா அந்த காத்தால சிட்டிங்கை மாத்திரம் விடாதீங்க. காத்தால 1 மணி நேரம் சிட்டிங்கு, நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி 1 மணி நேரம் சிட்டிங், இந்த 2 மணி நேரம் சிட்டிங்கு பிளஸ் 6 மணி நேரம் தூங்குறீங்க. இந்த 8 மணி நேரம் போன பிறகு மீதி இருக்கிற 16 மணி நேரத்துல எவ்வளவு நேரம் மறந்து போனாலும் பரவாயில்ல, அதுக்கு ஒரு சக்தி இருக்கு. ஏன்னா உண்மை ஒண்ணுதாங்க, பொய்கள் தான் பல.
அது உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. எந்த சைட் போனாலும் வந்து அந்த பார்வை வந்துடும், திருப்பி திருப்பி எப்படியே வந்துடும். பழக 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 புத்தி வந்து அப்படி போறதுக்கு பதிலா அது உருவார சக்தி களத்திலேயே அது நிற்கும். அது இந்த பிரபஞ்சத்துக்கே நல்லது. உள்முக நாட்டம்ன்றது அப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷம், புரியுதுங்களா? அது வந்து ரொம்ப சாதாரண பார்வை. உள்முக நாட்டம்னா உடனே நிறைய படிச்சு ஐயாவோட சத்சங்கம் அத்தனையும் எந்த சத்சங்கம் எடுத்தாலும் வரும், ஈஸியா இருக்கும். இதை விட ஈஸி எதுவுமே கிடையாது. உள்கடத்தல் தான் கடவுள். அது பெயர் சொல்ல ஒரு வடிவம் கொண்டவரா இருக்கிற கடவுளா இருக்கட்டும், எப்பேற்பட்ட கடவுளா இருக்கட்டும், உள் கடத்தல் தான் கடவுள் தன்மை. இந்த மாதிரி நீங்க பண்றதுதான் கடவுள் தன்மை. ஆக்சுவலா தவம் பண்ணிட்டு இருக்கீங்க, வேலை பண்ணிக்கிட்டு ஆபீஸ்ல, ஓகேவா? உங்க மேனேஜர் சலிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுதே வந்து நீங்க உள்ள வந்து அதுல இருக்கலாமே, ஒன்னும் பார்வை இல்லையே. அவர் இன்னும் ரிமைண்ட் பண்றாரு. இதுல பியூட்டி என்னன்னா, உறவுகள் மூலமாக, சமுதாயம் மூலமாக, அலுவல்கள் மூலமாக எங்க எல்லாம் துக்கங்கள் வருதோ அங்கெல்லாம் செம்ம ரிமைண்டர். கரெக்டா? ஐயா சொன்னது இங்க சொல்லி சொல்லி அவன் அடிக்கிறான்டா நம்மள நிக்க வைக்கிறான் ஃபர்ஸ்ட், புரியுதா? நம்மள நம்ம நிலையில நிக்க வைக்கிறான்டா அப்படின்னு வருமா இல்லையா? சோ அதுக்கு வந்து ஆட்படுறீங்க. அதனால எல்லாமே ரிமைண்டருங்க. என்ன எல்லாமே அப்படிதான் நடக்கும். இங்க வந்து நீங்க வெளிமுகமா எண்ணத்தை வச்சு வெளிமுகமா அங்க ஏதோ இருக்குன்னு அந்த எண்ணத்துக்கு அங்கீகாரம் உள்ள கொடுத்தீங்கன்னா அது அப்படியே மாத்தி அடிச்சு காமிக்கும், உங்களை உள்ள நிக்க வைக்கும். எண்ணத்துக்கு முன்னாடி போ அப்படின்னும். எதிர்பார்த்தவனை போய் பார்ப்பீங்க, எதிர்பார்த்தவனை பார்த்தா ஒண்ணும் இருக்காது, இப்ப விலகிடும். புரியுதா? திருப்பி திருப்பி ரிமைண்டர் வந்து வாழ்க்கை தான். வாழ்க்கையை தவிர இங்க வந்து சாதகமும் இல்லை, ஆன்மீகமே இல்லை. ஓகேவா? சந்தேகங்கள்லாம் தீர்ந்துருச்சா?
எல்லாம் சந்தேகம் தீர்ந்துடுச்சு. எழம்ப மாறதுக்கு அதாவது நான் இங்க வரும்பொழுது என்னெல்லாம் கேட்கணும்னு நினைச்சேனோ அது இங்க வந்த உடனே குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
உங்களை பார்க்கும்போது அந்த கேள்விகள் இப்போ எழம்ப மாறுது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கொஸ்டின்களை கேட்டேன் நான். இப்போ திருப்திகரமாக இருக்கு. அந்த கொஸ்டின்கள் எழ மாறுது. இப்போ இது என்ன கேட்கறதுனே தெரியல, அந்த நிலைமை ஆயிடுச்சு.
அவ்வளவுதான். அது கேட்க வேண்டாம், அவ்வளவுதான். அந்த சாந்தத்துல அப்படியே விடுங்க, சரியா?
கண்டிப்பா
அந்த சாந்தத்துல விடுங்க. ஒரு 10-15 நிமிஷம் வேணா கண்ணை மூடி இங்கேயே உட்காருங்க. நம்ம சத்சங்கத்தோட முடிச்சுப்போம். சரியா? சத்சங்கத்தை முடிச்சிருவோம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. அதுக்கப்புறம் நம்ம டிஸ்பர்ஸ் ஆயிடுவோம்.
கண்டிப்பா.
நல்லதா? ஓகே.